சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இறுதி கூட்டணி முடிவை அறிவித்தார். பெரும் பரபரப்பு. அதிமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி கட்சிகள் இதுதான். இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்துட்டு வருது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அனைத்து முக்கியமான முடிவுகளையும் எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது, எந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்ற சர்வே கட்சி மூலியமாக எடுக்கப்பட்டு அதன் மூலியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுந்தோல்வியை சந்தித்தது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி தலைமையிலான அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர் பதவியேற்றதுக்கு பிறகு அவர் தலைமையில் அதிமுக வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா வெற்றி கிடையாது. தொடர்ந்து தோல்வியை சந்தித்தது வர காரணமாக இப்போ வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்துட்டு வராரு. அந்த சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா கட்சியோடைய நிலவரத்தை புரிந்து அறிந்து கட்சியில் எது வந்து முக்கியமோ அதை வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே கட்சியில் உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து இருந்துட்டு வருது. அந்த உட்கட்சி பூசலுடைய ஓட்டைகளை அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை நினைத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தற்பொழுது பாமகவுடன் கிட்டத்தட்ட வந்து கூட்டணி முடிவானது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னும் எந்தெந்த கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியுடன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஏன்னா என்னதான் கட்சியில உட்கட்சி பூசல் விவகாரம் இருந்தாலும் கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்கள், நீங்கி சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை தற்பொழுது முடிவெடுத்திருப்பதாகவும், இவர்களை வைத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது வந்து ஒரு சிறு துள்ளி வெற்றியாவது பெற்றுவிட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்களோ. அதனால பார்த்தீங்கன்னா இவர்களை மீண்டும் கட்சியில வந்து சேர்ப்பது அப்படின்ற முடிவுகளை எடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான மாற்றங்களை செய்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருந்துட்டு வராரு. அதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.